அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சின்ன மக்கா என்னும் சொல்லுக்கு சொந்தக்காரனாக தாங்க. சின்ன மக்கா என்னும் சொல்லுக்கு சொந்தக்காரனாக தாங்க. நமது சங்கம் நமது நலன் நானும் பாடி அசத்துவாங்க. நமது சங்கம் நமது நலன் நானும் பாடி அசத்துவாங்க. சின்ன மக்கா என்னும் சொல்லுக்கு சொந்தக்காரனாக தாங்க. நமது சங்கம் நமது நலன் நானும் பாடி அசத்துவாங்க. நாடு கடந்து சென்றோமுங்க நாங்களும் பல நாடுங்க. நாடு கடந்து சென்றோமுங்க நாங்களும் பல நாடுங்க. ஆனா நம்ம ஊரை நினைக்காத எந்த நாளும் இல்லைங்க. ஆனா நம்ம ஊரை நினைக்காத எந்த நாளும் இல்லைங்க. சின்ன மக்கா என்னும் சொல்லுக்கு சொந்தக்காரனாக தாங்க. நமது சங்கம் நமது நலன் நாளும் பாடி அசத்துவாங்க. நமது சங்கம் நமது நலன் நாளும் பாடி அசத்துவாங்க. சின்ன மக்கா என்னும் சொல்லுக்கு சொந்தக்காரனாக தாங்க. நமது சங்கம் நமது நலன் நாளும் பாடி அசத்துவாங்க. அக்கம் பக்கம் வீட்டாரே, அக்கம் பக்கம் வீட்டாரே ஆதரிக்கும் தாருல் நுஷ்ரா, அதையும் நம்ம ஷம்சுல் இஸ்லாம் சங்கம் தான் தந்ததுங்க. அதையும் நம்ம ஷம்சுல் இஸ்லாம் சங்கம் தான் தந்ததுங்க. சின்ன மக்கா என்னும் சொல்லுக்கு சொந்தக்காரனாக தாங்க. நமது சங்கம் நமது நலன் நாளும் பாடி அசத்துவோங்க. சின்ன மக்கா என்னும் சொல்லுக்கு சொந்தக்காரனாக தாங்க. நமது சங்கம் நமது நலன் நாளும் பாடி அசத்துவோங்க. ஆலமரம் போல் நிற்கிறது நமது ஷம்சுல் இஸ்லாம் சங்கம்ங்க. ஆலமரம் போல் நிற்கிறதுங்க நமது ஷம்சுல் இஸ்லாம் சங்கமுங்க. அதன் வேறுகளாய் இணைந்திருக்கும் சிஷ்யாவும் சிசுவாவும், அதன் வேறுகளாய் இணைந்திருக்கும் சிஷ்யாவும் சிசுவாவும். சின்ன மக்கா என்னும் சொல்லுக்கு சொந்தக்காரனாக தாங்க. நமது சங்கம் நமது நலன் நாளும் பாடி அசத்துவோங்க. சின்ன மக்கா என்னும் சொல்லுக்கு சொந்தக்காரனாக தாங்க. நமது சங்கம் நமது நலன் நாளும் பாடி அசத்துவோங்க.
ஷம்சுல் இஸ்லாம் சங்கமுங்க, அதில் நாமெல்லாம் அங்கமுங்க. ஷம்சுல் இஸ்லாம் சங்கமுங்க, அதில் நாமெல்லாம் அங்கமுங்க. நமது சங்கம் நமது நலன் அனைவரும் சேர்ந்து பாடுங்க. நமது சங்கம் நமது நலம் அனைவரும் சேர்ந்து சொல்லுங்க. சின்ன மக்கா என்னும் சொல்லுக்கு சொந்தக்காரனாக தாங்க. சின்ன மக்கா என்னும் சொல்லுக்கு சொந்தக்காரனாக தாங்க. நமது சங்கம் நமது நலன் நானும் பாடி அசத்துவோங்க. நமது சங்கம் நமது நலன் நானும் பாடி அசத்துவோங்க. சல்லல்லாஹு அலா முஹம்மது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரபி சல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.